வரப்போற குரூப் ஃபோர் பொது தமிழ்ல நூறுக்கு நூறு எடுக்கணுமா? அதுவும் ரெண்டே நாள் வகுப்புல இது சாத்தியமா? புது புக் பழைய புக் ரெண்டும் கவர் ஆகிடுமா? சத்தியமா சாத்தியங்க. உங்களுக்காகவே ரெண்டு நாள் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரிவிஷன் கிளாஸை Erode Sathya I A S academy
June இருபத்தெட்டு சனிக்கிழமை, ஜூன் இருபத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமையில்.
ஏற்பாடு செஞ்சிருக்கு. திருநெல்வேலியை சேர்ந்த இருபது ஆண்டு அனுபவம் கொண்ட திரு பட்டன் சார் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரிவிஷன் கிளாஸை நடத்த போறார். வெறும் கிளாஸ் மட்டும் இல்லைங்க, டிப்ஸ், ட்ரிக்ஸ் மற்றும் ஷார்ட்கட்ஸ் கொண்ட ஹேண்ட் அவுட்ஸும் உங்களுக்கு தரப்படும். இந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரிவிஷன் வரப்போற குரூப் ஃபோருக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து வரப்போற குரூப் டூ, குரூப் டூ ஏவுக்கு சும்மா கில்லி மாதிரி யூஸ் ஆகுங்க. உடனடியா நுழைவு கட்டணம் நூறு செலுத்தி கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. மறந்துடாதீங்க.
ஜூன் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது.
சனி ஞாயிறு அன்று ஈரோடு SATHYA IAS அகாடமியில் நடக்க போகுதுங்க. இது நீங்க ஆன்லைன்லயும் அட்டன் பண்ணலாம்.